எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் R P D naturals Sathya Sathyavasan. சாக்கு பை எப்படி தைக்கிறது கொஞ்சம் சொல்லுங்க அக்கான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நீங்கள் பீக்கங்காய் போட்டிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி சாக்கு பை நிறைய இடத்துல கிடைக்கும். இது வந்து நாங்கள் கடையில் தனியாக வாங்கல, மாடுங்க மாடு வளர்க்குறோம்ல, அந்த பூசா பை வரும், தீவன பை. அந்த தீவன பையை வாங்கி தைச்சிப்போம். பாருங்க, அது வந்துட்டு இந்த மாதிரி எங்கள் ஊர் சைடெல்லாம் இது பார்த்தாவே சிரிப்பாங்க, இது கூட வீடியோ போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாத்துக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஃபுல்லாக நமக்கு எவ்வளோ லென்த்தோ, காய் வந்து நல்லா லென்த்தாக வரும். இந்த சைடு இந்த சைடு ரெண்டு பக்கமும் வைப்போம். உங்களுக்கு காய் லென்த் எவ்வளோன்னு பார்த்துட்டு பை லென்த் வந்து நீங்கள் மடிச்சுக்கோங்க. எங்களுக்கு இந்த ஆரம் போதும். அதனால இப்படி உள்பக்கம் கொஞ்சம் மடிச்சுட்டு திரும்ப இப்படி ரொட்டேஷன் பண்ணி இப்படி மடிச்சு இந்த பெரிய ஊசி இருக்கும் நரம்பு கோத்து இதில் வந்து நீங்கள் தைக்கணும். இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப பெரிய வேலையெல்லாம் இல்லை. உங்களுக்கு தெரியாதுன்றதுனால இந்த நான் வீடியோ நீங்கள் கேட்டதுனால போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஸ்டார்டிங்கில் ஒரு நாட் போட்டுருணும். முடிச்சு போட்டுக்கிட்டோம்னா அது வந்து கல கலராமல் இருக்கும். அதே மாதிரி இந்த எண்ட்லேயும் வந்துட்டு நம்ம வந்து நாட் போட்டு கொடுக்கணும். இப்படி ஃபுல்லாத்தையும் மடிச்சு மடிச்சு தேய்ச்சிட்டு வரணும். இப்படியே கூட டிஷ் தைக்கலாம். ஆனால் வந்துட்டு இப்படி மடிச்சோன்னா அந்த கேப் நிற்காது. ஃபைனலாக ஃபைனலாக இங்கே வந்துட்டு ஒரு லாஸ்ட்டாக கொஞ்சம் கேப், இவ்வளோ கொஞ்சம் கேப் விட்டு நம்ம வந்து முடிச்சு போட்டுக்கணும். அந்த கேப் எதுக்காகன்னா நம்ம பை வந்து ஓப்பன், இந்த ஓப்பன் இந்த சைடு க்ளோஸ் பண்ணிட்டோம்ல, க்ளோஸ் பண்ணிட்டு வேற ஆங்கிள் வந்து ஓப்பன் பண்ணணும். பாருங்க, இது வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கிட்டோம்னா காய் வந்து இப்படி அடுக்கிறதுக்கு உள்ள நம்ம அடுக்க வந்து கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்கிற நாட் வந்து அறுத்து எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட் டைம் தைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆள் வேணும் பை பிடிச்சிக்கிறதுக்கு. நாங்கள் வந்து பழக்கினாலும் நாங்கள் ஆள் தேவைப்படுறதில்ல, நாங்களே தைச்சிப்போம். ஒருத்தவங்க இப்படி பிடிச்சி ஃபுல்லாக நம்ம இங்கே வந்து இந்த சைடில் வந்து ஓப்பன் பண்ணணும். ஃபைனலாக பாருங்கள், இந்த சைடு க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்படி ஓப்பன் பண்ணிட்டோன்னா இது உள்ள இப்படி மடிச்சுட்டு க்ளீனாக தூசெல்லாம் ஃபஸ்ட்டு கீழே ஊற்றிடணும். ஊற்றிட்டு கை இப்படி பை இப்படி வச்சுட்டு காய் இது சும்மா காலையில் காய் எடுத்தோம், அது வேஸ்டேஜ் காய். இது நம்ம இந்த மாதிரி வச்சு இந்த சைடு ஒன்று, இப்படி இந்த சைடு ஒன்று நல்லா லென்த்து பிடிச்சி நம்ம மூட்டை வந்து அடுக்கலாம். இவ்வளோதான் நீங்கள் கேட்ட வீடியோ. இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி புரியலன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெளிவாக போடுறேன். நன்றி.